வளவம்பட்டி பக்தகோடி பெருமக்களே, இன்று நாற்பத்தி ஏழாவது மண்டகப்படியை முன்னிட்டு முத்ததேவன் வகைராக்களால் நடத்தப்படுகின்ற திரை இசையா தெம்மாங்கா போட்டிக்கு போட்டி நீயா நானா புகழ் சிவா வழங்கும் சப்த ஸ்வரங்கள் ஆர்கெஸ்ட்ராவின் இன்னிசை நிகழ்ச்சி மிக சீரும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற வந்திருக்கின்ற ரசிக பெருமக்கள், நீங்கள் எவ்வளவு அமைதியாக இருந்து பொறுமையாக இருந்து நிகழ்ச்சியை கண்டு கொள்ள வேண்டுமோ, நீங்கள் அமைதி காத்து கொடுத்தால்தான் அவர்கள் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த முடியும். ஆகையினால் உங்களுடைய பாத மலர்களை தொட்டு வணங்குகின்றேன். எந்த விதமான அசபாவமும் இல்லாமல் பொறுமை காத்து நாம் எந்த அளவிற்கு இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும் என்பதை உங்கள் மத்தியிலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் ஆவலோடு நாற்பத்தி எட்டாவது நாற்பத்தி ஏழாவது நாள் நிகழ்ச்சி வைக்க வேண்டும் என்று இளைஞர்களும் பொதுமக்களும் கேட்டதின் அடிப்படையிலே தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். பொதுமக்களாகிய நீங்கள் சிவா இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார். ஆகையினால் பொறுமை காத்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நீங்கள் நிகழ்ச்சியை துவங்கலாம் என்று உங்களுக்கு நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த ஆதராகோட்டை காவல்துறை துணை ஆய்வாளர் அவர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற மற்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் வளவம்பட்டி கிராம மக்களின் சார்பில் வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நீங்கள் பொதுமக்களை அமைதி காத்து தர வேண்டும் என்று உங்களுடைய பாத மலர் தொட்டு காவல்துறை அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம்.
ஏய் மடா, இங்க வா.